தொடர் விடுமுறை மற்றும் பொங்கல் பண்டிகை விடுமுறையை முன்னிட்டு Kodaikanal நகரில் அணிவகுத்துச் செல்லும் வாகனங்களால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். அருண் பிரகாஷ், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். திண்டுக்கல் மாவட்டம் Kodaikanal மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாக சுற்றுலா பயணிகள் வரத்து குறைந்து காணப்பட்ட நிலையில் தற்போது தொடர் விடுமுறை மற்றும் பொங்கல் பண்டிகை விடுமுறையை முன்னிட்டு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்துள்ளனர். இதனால் Kodaikanal முக்கிய பகுதிகளான மூஞ்சுக்கல், சீனிவாசபுரம், கல்லறைமேடு, ஏரிச்சாலை போன்ற முக்கிய பகுதிகளில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. மேலும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய சாலைகளிலும் வாகனங்கள் ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்லும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் தொடர் விடுமுறை மற்றும் பண்டிகை விடுமுறை நாட்களில் கூடுதலாக போக்குவரத்து காவலர்கள் நியமிக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அருண் பிரகாஷ்.
மூணு மூணு பேர் பார்த்துட்டியா? இந்த நம்பர் போட்டு.